இன்று ஏவப்படும் nisar satellite உலகில் மிகப்பெரிய பொருள் செலவில் பூமியை ஆராயும் satellite. nasa மற்றும் isro கூட்டு தயாரிப்பு. Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. Nisar satellite இன்று ஏவப்படுகிறது. இந்திய nasa கூட்டு தயாரிப்பு. அதில் ஃபஸ்ட் எழுத்து என் ஃபார் nasa, second எழுத்து I for ISRO. இந்த nisar satellite உலகில் அதிநவீனமான பூமியை கண்காணிக்கும் satellite. கிட்டத்தட்ட 2800 கிலோ எடையுள்ள satellite. 6800 watts power. 6800 வாட்ஸ்னால் சும்மா இல்லைங்க, அவ்வளோ பவர் யூஸ் படுத்துகிற ஒரு satellite. எல்லாம் சோலார் பேனல் மூலம் அது கரண்ட் தயாரிச்சுக்கும். 5 வருடம் ஆயுள் கொண்டது. இதில் 2 பேண்ட்வித் யூஸ் படுத்துகிறாங்க, எல் பேண்ட், எஸ் பேண்ட். உலகத்திலேயே 2 பேண்ட்வித் யூஸ் படுத்துகிற ஒரே satellite ஃபஸ்ட்டு satellite இதுதான். 5 வருஷம் ஆயுள் இருக்காங்க. 2 பேண்டும் விதவிதமாக வேறு வேறு விதத்தில் கண்காணிக்கும். பூமியை அடிக்கடி தொடர்ச்சியாக கண்காணிச்சுட்டு ஒரு 10 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தால் கூட, ஒரு சின்ன மாற்றம் இருந்தால் கூட அதில் கண்டுபிடிக்க முடியும். அந்தளவுக்கு நவீன satellite. இல்லை மிக முக்கியமான விஷயம், நம்ம nasa கூட கூட்டு தயாரிப்பு. ஏன்னா நாசாவுடைய இது எல்லாமே மிக பொருள் செலவாக தான் இருக்கும். அங்கே சம்பளத்துலேருந்து எல்லாமே அதிகபட்ச பொருள் செலவு. நம்ம ISRO ஒரு கால சைக்கிளில் ராக்கெட் ஸ்பேர் பார்ட்ஸ் எடுத்துன்னு போனவங்க. இன்டர்ஸ்டெல்லார் மிஷன், மார்ஸ் இதெல்லாம் விட குறைந்த செலவுலேயே நம்ம மங்கள்யான் அனுப்பினவங்க. 2 வெவ்வேறு விதத்தில் இருக்கிறதுல வெவ்வேறு துருவத்தில் இருக்க 2 நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து தயாரிப்பது மிக சிறப்பு. இது போன்ற அடுத்தடுத்து nasa நம்ம கூட சேர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாசாவுடைய செலவு கண்ட்ரோல் பண்ண முடியாதுதான் எலான் மஸ்க் ஸ்டார்லிங்க், அதுக்கடுத்து எலான் மஸ்குடைய satellite நிறுவனங்கள், மேலும் போயிங் satellite டும் தனியாக ப்ரைவேட்டைசேஷன் பண்ணி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம nasa கூட சில விஷயம், இது மட்டும்தான் அவங்க கூட கான்டாக்டில் இருப்போம். அடுத்தடுத்து சில விஷயங்கள் செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். நமக்கும் அது பல விதத்தில் லாபம் தரும். இது வானிலை, புவியியல் அனைத்து மாற்றங்களுக்குமான satellite. பூமியில் கனிம வளம் வரைக்கும் அதை சர்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றாங்க, 2 பேண்ட்வித் இருக்கிறதுனால. எப்படியோ nasa கூட நாம் இணைந்து செய்வது இன்னும் ISROவுக்கு புத்துணர்ச்சி தரும். அடுத்த கட்டம் வேகமாக இன்னும் செல்ல உதவும். அதை விட முக்கியமான விஷயம், nasa கூட சேர்ந்ததுனால இது மிலிட்ரியில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த satellite அனுபவம் நமக்கு இன்னும் ரெக்கனசன்ஸ் சேட்டலைட்டுக்கெலாம் நம்ம தயாரிக்கிறதுக்கு இன்னும் நன்றாக உதவும். நன்றி, வணக்கம்.